11/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூசம் மாலை 6:34 வரை, அடுத்து ஆயில்யம். திதி வளர்பிறை சதுர்த்தசி மாலை 6:56 வரை, அடுத்து பௌர்ணமி. யோகம் ஆயுஷ்மான் காலை 9:05 வரை, அடுத்து சௌபாகியம். கரணம் கரசை காலை 6:53 வரை, அடுத்து மனசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30. சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, இரவு 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். அது மட்டுமின்றி இன்று தைப்பூச திருநாள். எனவே வெற்றிவடி வேலவனை, ஞானக்குமரனை, பாலகுமாரனை வணங்குவோம், மகிழ்வோம், பிரார்த்திப்போம், நலம் பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 12/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் தை மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ஆயில்யம் இரவு 7:35 வரை, பிறகு மகம். திதி பௌர்ணமி இரவு 7:23 வரை, அடுத்து தேய்பிறை பிரதமை. யோகம் சௌபாகியம் காலை 8:06 வரை, அடுத்து சோபனம். கரணம் பத்திரை காலை 7:05 வரை, அடுத்து பவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12. சுப நேரங்கள் காலையில் 10:30லேருந்து 11:30, அடுத்து 4:30லேருந்து 5:30, இரவு 6:30லேருந்து 7:30. இரவு 7:35 வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை. இன்று பௌர்ணமி நன்னாள். பௌர்ணமி நாளில் நாம் சிவ ஆலயங்களுக்கு சென்று, அம்மன் ஆலயங்களுக்கு சென்று, பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வேண்டிக் கொள்வதும் கிரிவலம் வருவதும் நற்பலன்களை தந்துள்ளக்கூடியது. 13/2/2025ஆம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை. இதற்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மகம் இரவு 9:07 வரை, பிறகு பூரம். திதி தேய்பிறை பிரதமை இரவு 8:22 வரை, அடுத்து துதியை. யோகம் சோபனம் காலை 7:31 வரை, அடுத்து அதிகண்டம். கரணம் பாலவம் காலை 7:48 வரை, அடுத்து கௌளவம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். ராகு காலம் மதியம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30. சுப நேரங்கள் 11லேருந்து 12, மாலை 6:30லேருந்து 7:30. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கவனம் தேவை, கோபம் வேண்டாம். இன்று சபரிமலை நடை திறப்பு. சுவாமியே சரணமையப்பா.
14/2/2025 ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூரம் இரவு 11:09 வரை, அடுத்து உத்திரம். திதி தேய்பிறை துதியை இரவு 9:53 வரை, அடுத்து திருதியை. யோகம் அதிகண்டம் காலை 7:20 வரை, அடுத்து சுகர்மம். கரணம் சைதுலை காலை 9:03 வரை, அடுத்து கரசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சுப நேரங்கள் காலையில் 10லேருந்து 11, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, இரவு 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் அதிகாலை 5:44 வரை மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிர வாரம் என்று சொல்லப்படுகிற வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானின் அருளை பெறுவதற்கு மகாலட்சுமியை துதிப்போம். 15/2/2025 ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் உத்திரம் நள்ளிரவு 1:39 வரை, அடுத்து திதி தேய்பிறை திருதியை இரவு 11:53 வரை, அடுத்து சதுர்த்தி. யோகம் சுகர்மம் காலை 7:32 வரை, அடுத்து திருதி. கரணம் வனசை பகல் 10:49 வரை, அடுத்து பத்திரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை காலையில் 6லேருந்து 7:30. சுப நேரங்கள் காலையில் 10:30லேருந்து 11:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30, இரவு 9:30லேருந்து 10:30. கும்பராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனமாக இருங்கள். கோபம் வேண்டாம். எதிர்ப்பை காட்டாதீர்கள். அமைதியாக இருங்கள்.